நடந்து முடிந்த மக்களவைத் தேர்தலில் திராவிட முன்னேற்றக் கழகம் படுதோல்வியை தழுவும், திமுகவின் கூட்டணி சுக்குநூறாக உடையும் என்று தற்பொழுது உளவுத்துறை சொன்ன தகவலால் அதிர்ச்சிக்கு மேல் அதிர்ச்சியாக முதல்வர் ஸ்டாலின் தலையில் மிகப்பெரிய ஒரு இடியாக விழுந்துள்ளது. இதை பற்றி தான் இந்த வீடியோவில் முழுமையாக தெள்ளத் தெளிவாக நாம் பார்க்க போகிறோம். 2024 மக்களவைத் தேர்தல் தமிழகத்தில் மிக முக்கியமான ஒரு தேர்தலாக நாம் பார்க்கிறோம். காரணம், 3 ஆண்டுகால திராவிட முன்னேற்றக் கழகத்தின் ஆட்சியில் திராவிட முன்னேற்றக் கழகம் மக்கள் மனதில் கவர்ந்துள்ளதா அல்லது எதிர்ப்பை விதைத்துள்ளதா என்று நாம் பார்க்கும் பொழுது, தேர்தலுக்கு முன்பாக செய்தி நிறுவனங்களிடம் பணத்தை வாரி இறைத்து திராவிட முன்னேற்றக் கழகம் தங்களுக்கு சாதகமான வாக்குறுதிகளை நாங்கள் கொடுத்ததாகவும் மக்கள் எங்கள் மீது நம்பிக்கை வைத்ததாகவும் பொய்யான கருத்து கணிப்புகளை வெளியிட்டது. ஆனால் தேர்தலுக்கு பிறகுதான் தெரிய வந்திருக்கிறது, மக்கள் மற்றும் இளைஞர்கள் அனைவரும் திமுகவிற்கு எதிராகத்தான் ஓட்டுக்களை செலுத்தியுள்ளார்கள் என்றும், குறிப்பாக கோவை, திருவாரூர், தேனி, கன்னியாகுமரி, தூத்துக்குடி, நீலகிரி, வடசென்னை, தென் சென்னை, மத்திய சென்னை போன்ற பகுதிகளில் அனைத்திலும் திமுக படுதோல்வியை அடையும் என்றும் தற்பொழுது செய்திகள் வெளியாகி இருக்கிறது. உளவுத்துறை சொன்ன தகவலின் அடிப்படையில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணி ஜூன் 4ஆம் தேதிக்கு பிறகு சுக்குநூறாக உடையும், திமுக தமிழகத்தில் மிகப்பெரிய ஒரு படுதோல்வியை தழுவும், இனி ஆட்சி அதிகாரங்களை கைப்பற்ற முடியாதவாறு 2026 எதிர்க்கட்சி அந்தஸ்தை கூட இழக்க நேரிடும் என்ற உளவுத்துறை சொன்ன தகவல் மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சிக்கு மேல் அதிர்ச்சியாகத்தான் திமுகவின் தலைவர் ஸ்டாலின் தலையில் விழுந்துள்ளது. ஒட்டுமொத்தமாக திராவிட முன்னேற்றக் கழகம் மிகப்பெரிய ஒரு மக்களவைத் தேர்தலில் வெற்றியடையும் என்று தேர்தலுக்கு முன்பாக பல செய்தி நிறுவனங்கள் வெளியிட்டாலும் 25 முதல் 27 தொகுதிகள் வரை திமுக வெல்லும் என்று பல்வேறு செய்தி நிறுவனங்கள் திமுகவுக்கு ஆதரவாக வெளியிட்டது. ஆனால் தேர்தலுக்கு பிறகு மக்களவை தேர்தலில் வாக்கு சதவீதம் குறைந்தது திமுகவின் தில்லுமுல்லு என்றும் மக்கள் திமுகவிற்கு எதிராக ஓட்டு போட்டது நேரடியாக இணையதளங்களில் பதிவு செய்ததும் தற்பொழுது வெளியிடப்பட்டிருக்கிறது. இதன் காரணமாக மக்களவைக்கு பிறகு தமிழகத்தில் திமுக எந்த ஒரு அதிகாரத்தையும் பயன்படுத்தாது. காரணம், 2026 சட்டமன்ற தேர்தலில் தோல்வி அடைந்துவிடும் என்ற அச்சத்தின் காரணமாக இன்னும் 2 ஆண்டுகால ஆட்சியை கழிக்கும் என்றும் உளவுத்துறை கூறியிருக்கிறது. உளவுத்துறை கூறியது சரியா என்றால் நமது சேனலுக்கு மறக்காம ஒரு லைக் மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.